Hi friends, welcome to my channel. இந்த vlog எதை பற்றி இருக்குன்னா, நம்ம பிளாக்கில் நடந்த விநாயகர் சதுர்த்தி Celebration வீடியோ தான் இது. 11 நாள் வந்து நம்ம பண்ணணும். 11 நாளுமே மார்னிங் ஈவினிங் 2 டைம் பூஜை நடக்கும். ஈவினிங் டைம் பூஜை நடக்கும்போது நம்ம பிளாக்கில் இருக்க எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க. டெய்லியும் ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு நாளும் பிரசாதம் பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படி நான் வந்து ஒரு நாள் சுண்டலும் பூரண கொழுக்கட்டையும் பண்ணி கொண்டு போயிருந்தேன். இது வந்து 10வது நாள் நைட்டு. அன்னைக்கு நம்ம எல்லாரும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஃபுட்டு ரெடி பண்ணியிருந்தோம். சாம்பார் சாதம், சப்ஜி, பூரி, பாயாசம், அப்பளம். சாப்பாடு எல்லாமே நல்லா வந்திருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க, பெரியவங்க, பசங்க, குழந்தைங்க. அன்னைக்கு அந்த நைட்டு வந்து நல்லா ஒரு ஹாப்பியாக போச்சு அந்த நைட்டு. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் 7 o'clock எப்பயும் நார்மலாக பூஜை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் 2 o'clock Visarjan பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியாச்சு. ட்ரம்ஸ் எல்லாம் வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளும் பூஜையெல்லாம் பண்ணி பிள்ளையார் எடுத்துட்டு அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எனக்கு இது ஃபஸ்ட் டைம் தான். நான் இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. நான் இதில் கலந்துக்கிறது ஃபஸ்ட் டைம் தான். எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே தூக்கிட்டு எல்லோரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நடந்துட்டு இருந்தாங்க. அது நாங்களும் அந்த மாதிரி கொஞ்சம் போய் அவங்களோட சேர்ந்து கலந்து இந்த செலிப்ரேஷனில் இருக்கிறது நான் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட கொஞ்சம் photos, videos, group photo, family photo எல்லாம் எடுத்தாங்க. இதில் இன்னும் நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ இதில் ஒன்று இருக்கும். இது வந்து நம்ம ஃப்ரெண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஃபேமிலி தான் இது. ஃபைனலாக விசர்ஜன் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு பக்கத்தில் ஒரு மார்க்கெட் சைடு போயிருந்தோம். அங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிள்ளையாரெல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்பொழுது அந்த ட்ரம்ஸு சத்தம் அங்கே நிற்கிறது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ட்ரம்ஸு சவுண்டு வந்து ஹெவியாக இருக்கும். நம்மளால் ரொம்ப நேரம் அங்கே நிற்க முடியாது. மெயினாக குட்டி குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு போய் நிற்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சவுண்டு இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் காதில் வந்து பஞ்சு வச்சுட்டு தான் அந்த ட்ரம்ஸ் எல்லாம் அடிப்பாங்க. பார்க்க நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஒரு 3-4 பிள்ளையார் வந்து அப்படி ஊர்வலம் மாதிரி போகும்போது நான் எடுத்த இந்த ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.